வணக்கம் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் ஐயனார் விவசாயி. நம்ம பீக்கங்காய் நட்டு வந்து நாளாயிடுச்சு பாருங்கள். பீக்கங்காய் தான் அரைக்க போகிறோம். ஏற்கனவே பறிச்சு தாங்க வரோம், இருந்தாலும் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் காய் இது வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது, முத்தி போச்சு என்னன்னு தெரில. இல்லை இது ஹைப்ரிட் காய் இப்படி தான் இருக்கும், பறிச்சுக்கலாம். யார் யாருக்கு வேணும் உறவுகளே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதாங்க எல்லாருக்குமே தரும் பீக்கிங்க. பாருங்க, இது வந்து மூணாவது முறை பறிக்கிறோம். நாலு காய் ஆயிடுச்சு. இன்னும் போயிட்டு பார்க்கணும் எங்கெங்கே இருக்குதுன்னு. என்ன தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு. தெரிஞ்சால் உடனே சொல்லுங்கள், பறிக்கலாம். இது இது உள்ள மறைஞ்சிங்க பாருங்க காய், பீக்கங்காய். இது வந்து நாட்டு பீக்கங்காங்க, உடம்புக்கு நல்லது, எல்லோரும் சாப்பிட்லாம். வேணுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க தேவர் காய்க்குது, அஞ்சு காய். இன்றைக்கி தாங்க அதிகமாக பறிச்சுக்கிறேன். நல்லா ரெண்டு மூணு தான் பறிப்போம் பாருங்கள். நாட்டுக்காய் இது வந்து நீரோட்டமாக இருக்கும், காய் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, தெரியுதா பாருங்கள். யார் யாருக்கு வேணாம் வாங்க உறவுகளே, லைக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, விவசாயத்துக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. வேறு யானா இருக்குதான்னு பார்க்குறோம். ஏன்னா இதுக்கு மேலே ரொம்ப முத்திட்டாலும் சாப்பிட முடியாது, நல்லா இருக்காது. பீக்கிங்கா நாட்டு பீக்கிங்கா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. இதோட அஞ்சு காய் ஆயிடுச்சு. இன்னும் இருக்குதான்னு பார்க்கலாம். புளியா மரத்தில் ஒரு செடிக்குது, உள்ளெல்லாம் இருக்குங்க, நம்ம உள்ளே போய் பார்க்கறதில்ல. இதாங்க நம்ம சொரட்டுக்கோள் பறிக்கிறதுக்கு. இதே ஒரு காய்க்குது, தெரியுதா பாருங்க உறவுகளே. இதை பாருங்க, வந்துருச்சு கிட்ட. ஆறாவது காய். யார் யாருக்கு வேணும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உறவுகளே, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் காய் இருக்குது நிறைய பாருங்க. ஃபுல்லாக எங்கெங்கேயோ போட்டு வச்சுக்கிறாங்கங்க. பிஞ்சும் வைக்கிது, காயும் வைக்கிது. இந்த காயும் பறிச்சாச்சு. இதை கொண்டு குண்டாக்கு பாருங்க, நாட்டுக்காய் மாரி. அதெல்லாம் வந்து நேராக நீட் நீட்டாக இருந்துச்சு, இது வந்து குண்டாக்குது. அதான் ஒரிஜினல் நாட்டுக்காய் மாரி இருக்குது.
அதான் ஒன்றும் தெரியல. ஃபுல்லாக கல்யாணத்துங்க இதெல்லாம் பார்த்து யாருன்னா பூச்சி போட்டுருக்கோம். அதில் பாருங்கள் கத்துறாங்க. நேற்று கால் மறித்து தண்ணி அடிச்ச முந்தா நேற்று தண்ணியே இல்லை பாருங்கள். ஒவ்வொரு கையிலையும் என்னங்க பண்ணுறது? காய்ச்சல் அதிகமாகிடுச்சு, பற்றாக்குறை, தண்ணி இல்லை, ஃபுல்லாக கதிர் வைக்கிறது. மருந்து வேறு அடிக்கணும் பாக்குது. மருந்து வாங்கி வந்து அடிக்கணும். இருங்க, இது உள்ள எதனா காய்க்குதான்னு பார்க்கும். பீக்கிங்க பார்த்து ஜாக்கிரதையாக தான் போகணும். ஏன்னா இதெல்லாம் பூச்சி போட்ட இடம், பாம்பு நிறைய பாம்பு இருக்கும். ஒன்றும் தெரியல. உங்களுக்கு எதுவும் தெரியுதா பாருங்கள். உறவுகளை காய் உள்ளே முத்தி போயிருக்கும். செடி தாங்க பெருசாகுது, காயை காணோம். இது ஒரு பிஞ்சு ஒன்று வைக்கிது, தெரியுதா பாருங்கள். அது சின்ன பிஞ்சாக்குது. இன்னும் நாள் ஆகணும். இருங்க, எடுத்து மேலே வர தெரியுது மாதிரி. வேறு ஒன்றும் இல்லை. வாங்க கேரிங்கெல்லாம் பார்த்து இறங்கணும். பாருங்கள், கொடி மேலே காலை வச்சு வழுக்குது. மொத்தம் இன்றைக்கி ஆறு காய். நாளைக்கு நம்ம வேறு இப்போ நாளைக்கு தண்ணி பாய்ச்சணும். பாருங்க, நாட்டுக்காய், ஹைபிரிட்டு காய் எல்லா காயும் பறிச்சாச்சு. சந்தோஷம். சும்மா பாருங்கள், செடின்னு போட்டாங்க. நான் வேணாம்னு சொல்லுவேன், எங்கள் வீட்டுக்கார நம்ம கேட்க மாட்டாங்க. எங்கே பார்த்தாலும் பீக்கன்னு செடி தான் தெரியுதா பாருங்கள். கொட்டாய் பின்னாடி இங்கே அங்கே ஃபுல்லாக பாருங்கள். காய் இப்போ தான் வைக்க ஆரம்பிக்குது பாருங்கள். நம்ம நல்லா கதிர் விட ஆரம்பிச்சிச்சு. அம்மோனியா போட்டாச்சு. தண்ணி பற்றா வர மருந்து அடிக்கணும் பாக்குது. பக்கத்தில் மருந்து அடிக்கிறாங்க, நாமளும் அடிக்கணும். பாருங்கள், உங்களுக்கெல்லாம் வந்து பச்சரிசி குத்துற மாதிரி ஆயிடும் பாக்குது. பொங்கல் கழிச்சு தானே எல்லாம் இருப்பாங்க. வேறு வேற கத்துறான், இரா இரா வரேன். இல்லை இருக்கட்டும். இந்த அப்புறமேட்டு போகும்போது தேர்த்து போகணும். பாருங்க வரவங்களே, நாட்டு பீக்குங்க, ஹைப்ரிட் பீங்க, எல்லாம் பீக்கும் பர்ச்சேஸு. எல்லாம் முத்தி போச்சு பெருசு பெருசாக இருக்குது. மிளகான்னா ஒரு பத்து நாளில் பச்சை மிளகா வச்சிடும், தக்காளியும் வச்சிடும். நம்ம தோட்டத்தை காமிக்கிறேன் அப்புறமாட்டுக்கு பறிக்கும் போது. முள்ளங்கி பறித்து தான் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். போயிட்டு கருத்தம்மா ராதாருக்கு மூணை ஓட்டினோன்னா லட்சுமி தண்ணி வைக்கணும், பால் கறக்கணும். இன்றைக்கி வேலை முடிஞ்சதாக தான். ஷேர் பண்ணுங்க உறவுகளை, விவசாயத்தை சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. எப்பயுமே விவசாயம் பக்கம் இருங்க. பாய் உறவுகளை, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். பாய்.